தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. எங்க பார்த்தாலும் கூலி ஜாலம் தான் இப்போ போயிட்டு இருக்கா. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம்.
75 வயசுலையும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த ஆள் வந்து.
ரஜினி சாரோட ஒரு படத்தோட ட்ரெய்லரோ டீசரோ ரிலீஸ் ஆகுதுன்னா போதும், தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்கவும் ரஜினிசம் தொற்றிக்கொள்ளும். அந்த வகையில் கூலி படம் சார்ந்து இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறது காரணம் மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் கூலி வரைக்கும் அவரோட சாம்ராஜ்ய கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கல. ரஜினி அவர்களோட 50வது ஆண்டு சினிமா பயண நிறைவு வருஷங்க இது 2025. அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக இந்த டைம்ல கூலியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோல, வேற லெவலில் இருக்கு ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு மத்தியில். இந்த சந்தோஷத்தை இன்னும் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துறேன். ரஜினி சாரை பற்றி 3 பேர் பல விஷயம் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள், இன்னொருத்தர் வி சேகர் அவர்கள். இவங்களை தாண்டி ஒரு நடிகருங்க, ஜெயிலர் படத்தில் பார்த்துருப்பீங்களே, ரஜினி சார் கிட்ட கொஞ்சம் சர்க்காசமாக நடிச்சிருப்பார்ல நடிகர் கலையரசன். இந்த 3 பேரும் ரஜினி சாரை பற்றி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, அவங்களோட அனுபவங்கள், இதை ஃபுல்லாக இப்போ பாருங்க. இந்த அன்புள்ள ரஜினிகாந்த், அப்புறம் நான் சிகப்பு மனிதன், இந்த படங்கள்லாம் ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்ல முடியுமா சார்?
இல்லை, அது தூயவன் அவர்கள் வந்து எங்கூட அவர் போய்ட்டு நான் அசிஸ்டண்ட்டாக வேலைக்கு சேர்றதுக்காகலாம் போய் கேட்டிருக்கேன். அவர் நல்ல ரைட்டர், எனக்கு நல்லா தெரியும். ஸோ அவருக்காக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விடியும் வரை காத்திருன்னு அவருக்காக பண்ணி கொடுத்தேன். நான் நல்லா வந்தப்போ அப்போ அவர் ரஜினிகாந்துக்கிட்டையும் கால் சீட்டு கேட்டு எங்கிட்டையும் கெஸ்ட் அப்பியரன்ஸ் கேட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் எனக்கு வியாபாரத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால சரிங்க ஓகே அப்படின்னா. அப்புறம் அதை வந்து இதுதான கான்செப்ட் பேசுனதுக்கப்புறம் அவர் நீயே எடுத்துருப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த டைரக்டர்லாம் நீங்களே எடுத்துருங்க, நாங்கள் வந்து எடுத்தால் சரியாக வராதுன்னாங்க. அப்புறம் ரஜினி அவர்களை வந்து வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி நான் டைரெக்ஷன் பண்ணி அதை எடுத்தேன். அப்போது எழுந்திருந்த நானும் கான்செப்ட் என்னோடதுங்கிறதுனால பேப்பரெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அப்படியே சொல்லிட்டு இப்படி சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கன்னு சார், எப்படி சார் இது பேப்பர் இல்லாமல் எப்படி, இப்படி தான் பழக்கமாகி போச்சு ரஜினி, வேறு என்னங்க, அது அப்படியே மைண்டில் ஏற்றி ஏற்றி பழக்கமாகி போச்சு அப்படின்னா. அதனால் அவர் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த அன்புள்ள ரஜினிகாந்த்லேயும் அதே மாதிரி தான், நான் சிவப்பு மனிதன்லேயும் அதே மாதிரி வந்து அந்த ரோல் வந்து நான் நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. அப்போ நான் நல்ல பீக்கில் இருந்தேன். ஆனால் ஏன்னா வேற ஒருத்தர் நடித்தா ரஜினியை விட அது பேர் வரும், நீங்கன்னா அது பாக்யராஜ் அவர் ரைட்டர் டைரக்டருங்கிறதுனால கம்பேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரஜினியும் அவங்க ஒய்ஃபும் லதா அம்மாவும் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. சரி அவங்களே ரிக்வெஸ்ட் பண்ணுறதுனால சரி ஓகே. ஏன்னா அந்த கேரக்டர் சாதாரணமாகவே பவர்ஃபுல்லானது, நான் நடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அது ரஜினி ஃபேன்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குமே, படம் பார்க்கும்போது இதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபீலிங்கில் தான் முதல்ல வேண்டான்னு. ஆனால் அவர் வந்து இதை சொல்லி அவர் நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும், வீட்டில எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது சரின்னு நான் நடித்தேன். அதுதான் நான் நடிக்கும்போது அந்த கம்பேரிசனுக்கு போகல, வேற ஒரு ஆர்டிஸ்ட்னா கம்பேரிசனுக்கு போயிருப்பாங்க. ஸோ அந்த படத்தில் வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஜாலியாக ஒரு புத்துணர்ச்சியாக உட்காந்துருந்தாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த படம் வந்து நான் ரஜினிக்கு சேர்ந்த தகுந்த படம் இல்லைன்னு ப்ரொடியூசர்கிட்ட வேண்டான்னு சொன்னேன்.
ஓ
என்னென்னா ரஜினி வந்து அவரை வந்து கத்தி எடுத்துகிட்டு துப்பாக்கி எடுத்துகிட்டு வெட்ட வந்தானுங்க சூட வந்தானுங்கும் போது அவர் பேர் ஹேண்டில் ஃபைட் பண்ணால் தான் படம் பார்க்குறவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஈவன் எனக்கே கூட ரஜினி அப்படி ஃபைட் பண்ணால் தான் இன்ட்ரெஸ்ட்டாக. ரஜினி துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் டொப்பு டொப்புன்னு ஒருத்தனே சொல்கிறான்னா அது என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? அதனால் இது ரஜினி அந்த ராஜ் பப்பருக்கு ஓகே, ஹிந்திக்கு, ரஜினிக்கு அப்படி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஏன் இந்த கேரக்டர் இருக்குன்னா வேறு வழி இல்லை, இப்போ விட்டாச்சுன்னா கால் சீட்டு, அப்புறம் ரஜினி இது மறுபடியும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அப்புறம் போட்டு எடுத்தாங்க. அப்புறம் தான் நீங்கள் நடிங்கன்னு சொல்லிட்டு அந்த ரோல் நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது முன்னாலேயே அந்த ரோல் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் நான் செய்யும்போது அது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாகி போச்சு. பட்டு அவங்க நினச்ச மாதிரி ஒரு நல்ல அந்த படத்தில் எனக்கு ஒரு நல்ல பேரும் வந்தது. கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து மாற்றி நீங்களே ஃபினிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் வந்து ஒரிஜினலாக ஹீரோயின் ஓரியன்டாக இருந்தது, அவங்க தான் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருந்தது. இங்கே வந்து ரஜினி பாக்யராஜ் ரெண்டு பேரும் நின்று அம்பிகா மட்டும் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அது இந்த ஊரில் ஒத்துக்குவாங்களா என்னன்னு தெரியல. அங்கே சுமிதா பட்டியில் அவங்களுக்கு நல்ல இமேஜ் ஹீரோயினில், அதனால் இது நீங்கள் கேரி ஓவர் பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் நான் சரின்னு சொல்லிட்டு என் மேலே கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி ஃபைனலாக கொஞ்சம் மாற்றிட்டு டைலாக் பேசி நடித்தேன்.
ஓகே சார், ஒரு கேள்வி ஓப்பனாக உங்ககிட்ட கேட்டுறேன் சார். ரஜினி சார் ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் கேளுங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காப்புல, அந்த ஒரு உரிமையில தான் அந்த கேள்வி கேட்குறேன். ஸ்பாட்டில் ரஜினி சார் நீங்கள் பல வாட்டி பார்த்துருக்கீங்க, அவர் கூட சேர்ந்து நடிச்சிருக்கீங்க, பழகி இருக்கீங்க. இது எல்லாம் சேர்த்து சொல்லுங்கள். இதுக்கான பதில ரஜினி சார்கிட்டேருந்து இதை கற்றுக்கிட்டேன்ப்பா, இதை கற்றுக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணப்பா அப்படின்னா அந்த ரெண்டு விஷயங்கள் எது சார்? ரஜினி சார்கிட்ட இருந்து இதை நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா எந்த விஷயம்? ஆக்சுவலாக இந்த ஒரு கெட்ட பழக்கம் அவர்கிட்ட இருக்குது, இதை நான் கடைசி வரைக்கும் கற்றுக்கவே இல்லை நல்லது அப்படின்னு நினைக்கிற விஷயம் இது.
கற்றுக்கிட்ட விஷயம் வந்து என்னென்னா சிம்பிள். அதுக்கு அடுத்த வழியாக வந்து தொழிலில் அன்னைக்கும் இன்றைக்கும் அங்கே வந்து நான் ரஜினி ஆகிட்டான்னு வரல, இனிமேல் தான் ரஜினி ஆக போகிறோம் அப்படிங்கிறது தான் அவருடைய அக்கறை. எந்த படத்தில் நடித்தாலும் ஃபஸ்ட்டு 16 வயதில் நடிக்கும் போதும் சரி, இன்றைக்கி ஒரு படத்தை கூப்பிட்டு நீங்கள் நடிங்கன்னு சொன்னாலும் இனிமேல் தான் நான் ரஜினி ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆர்வத்தோடவும் அந்த அக்கறையோடவும் அவர் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அதுதான் இன்றைக்கி வரைக்கும் அவர் இருந்துகிட்டு இருக்குது. பிடிக்காது, ஏன்னா பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கோ, நெகட்டிவ் ஏன் எடுத்துக்கணும்? அதனால் நெகட்டிவ் நான் வந்து சொல்ல விரும்பலை.
சார் சார் அப்படிங்களா?
ஆமாம், இருக்கலாம், சில பேர்த்துக்கு சில நெகட்டிவ் இருக்கலாம், அதை ஏன் பாசிட்டிவ் மட்டுமே சொல்லுமே, நெகட்டிவ் எதுக்கு சொல்லிக்கிட்டு?
சரி ஓகே சார், அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
ரஜினி சார் வீட்டில் ஒரு பெரிய கண்ணாடி வச்சிருப்பாங்களா சார்?
இதுக்காக ரஜினிக்கு வந்து பயங்கரமான நெகட்டிவ் எதுவும் இருக்கும் போலக்கு இவர் மறைக்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறது ஸ்டூப்பிடாக கூட சிலது இருக்கும், அவ்வளோதான்.
சார் அப்படிலாம் இல்லை சார், கேட்டேன் அவ்வளோதான் சார்.
அதனால் அது நான் வந்து அதை ஏன் போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வேண்டான்னு சொல்லி சொன்னேன், அவ்வளோதான்.
சரி sir, no issue sir. Okay sir. Rajini sir ஒரு பழக்கம் இருக்கா சார், வீட்டில் நிறைய கண்ணாடி வச்சிருப்பாராம். அந்த ரூம் ஆக்சுவலாக மிரர் ரூம் அதுக்கு பேர். சார் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு அந்த கண்ணாடியை பார்த்து அவரே பேசுவாராம், நீ எல்லாம் சூப்பர் ஸ்டாரா, உன்னை எதுக்கு இவ்வளோ பேர் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒருத்தானின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டு இருப்பான் சார். இதெல்லாம் உங்கள் காதுக்கு வந்திருக்க இந்த விஷயங்கள்?
சார் இதெல்லாம் சினிமாவில் இப்படி வந்துட்டோன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அது எத்தனை பேர் வேணாலும் என்ன வேணாலும் கதை கட்டிகிட்டே இருப்பாங்க. இது வந்து இப்போ எனக்கே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டுக்குவேன், அவ்வளோதான் ஒழிய மற்றபடி நான் போய் பார்க்கும்போது அவர் சாதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஒன்றே ஒன்று எனக்கு தெரியும்னா ஒரு ஷர்ட் ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த ஷர்ட்டு அந்த பேண்ட்டு வந்து என்னென்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை 10 நாளைக்கு ஒரு தடவை அது டக்குன்னு போட்டு பார்ப்பார். அது ஃபிட்டாச்சு கொஞ்சம் டைட் ஆச்சுன்னு சொன்னோம்னா உடனே சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணி எக்ஸசைஸ் அது இதுன்னு கொஞ்சம் அதிகப்படுத்தி இது பண்ணிடுவார். அதனால் அவர் உடம்பு இப்படி ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ட்ரெஸ் ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த ட்ரெஸ் தான் யூஸ்ஃபுல்லாக வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை 15 நாளைக்கு ஒரு தடவை கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த அங்கே மாட்டி இருக்கிறது வந்து போட்டு பார்த்துக்குவாருன்னு சொல்லுவாங்க. இது நம்புற மாதிரி லாஜிக்காக இருந்ததுனால நான் இது ஓகே அப்படின்ட்டேன். மற்றபடி அவருடைய கேரக்டர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம அதில் நல்லது எத்தனையோ விஷயங்களுக்கு. இப்போ அவங்க வீட்டில் ஒரு 7-8 பேர் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க ஒய்ஃபு வந்து வெஜிடேரியன் இல்லையா, அவங்க பிராமணாக இருக்காங்க.
ம் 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 ம்
அவர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இதெல்லாம் வந்து டக்குன்னு ஒருத்தர் வீட்டில் சுப்பையா இங்கே வா, இன்றைக்கி உங்கள் வீட்டில் சாப்பாடு அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்து என் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சமைக்கிறேன், உங்கள் வீட்டுக்கு வேண்டியதை எடுத்துகிட்டு இங்கே எனக்கு உண்டானது என் ஃபேமிலியில் யார் சாப்பிடுவாங்களோ அதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வர்றேம்மா. அடுத்த நாள் கருப்புசாமி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி அவங்க வீட்டில் 8 பேர் 10 பேர் இருந்தாங்கன்னா 7 பேர் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து சமையல் பண்ணிட்டு வர சொல்லி சொல்லி அவங்க வீட்டில் செஞ்சு அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு இங்கே யார் சாப்பிடுவாங்களோ டிரைவர் மற்றவங்க இருக்கவங்களுக்கு மட்டும் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இப்படியெல்லாம் அவர் சாப்பிட்றது உண்டு அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து லாஜிக்கலாகவே கரெக்டு தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இது அந்த ஹேபிட் அவருக்கு இதெல்லாம் பண்ணுவார் பெக்யூலராக. இதெல்லாம் மாதிரி தாட் அந்த மாதிரி தாட் உள்ளவர் தான் அவர்.
ஓ, இந்த அளவு சிம்பிளாவா சார்?
ஆமாம்
சார் இந்த அளவு டேலண்ட்லேயே மேலே இருக்காப்புல, குணாதிசயத்தில் மேலே இருக்காப்புல. இவர் பாலிவுட்டுக்கு போனார் சார், கமல் சாரும் போயிருந்தாங்க அங்கே. இவங்களாம் அங்கே போனவங்க எதுக்காக சார் பெருசாக சோபிக்க முடியல, அங்கே ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு எதுக்காக வர முடியல? ஏன்னா ரஹ்மான் சார் மியூசிக்கில் பண்ணார், அங்கே இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு தமிழ் அங்கே போயிட்டு பெருசாக சோபிச்சுட்டு இருக்காரு. ஆனால் கமல் சார் ரஜினி சார் அங்கே போயும் கூட ஒரு பெரிய முத்திரையை பதிக்க முடியலையே, இப்போ வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ண முடியாது, அது எதுக்காக சார்?
சார், அப்படி இல்லை சார். ஒவ்வொரு ஊர்லேயும் 1000 தான் இருந்தாலும் இவன் நம்ம ஊருக்காரன், நம்ம இனம், நம்ம இது அப்படி இப்படிங்கிறது எல்லா ஊர்லேயும் வந்து அது இருக்குமில்ல. சில இதுகளில் வந்து சிலது வந்து அவன் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்லன்னு இருப்பாங்க. இருந்தாலும் அவன் ஊருக்காரனும் போது ஒரு ஸ்பெஷல் மரியாதை ஒன்று கொடுப்பாங்க இல்லையா?
Okay okay.
அந்த மாதிரி அவங்க கல்ச்சருக்கு அவங்க வளர்றது அவங்க இதுக்கு இப்போ இங்கேயே வந்து என்னென்னா நல்ல ஒரு கலர்ஃபுல் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிற ஹீரோஸில் யாராவது ஒருத்தர் ஒரு அஜித் மாதிரி யாரோ இருப்பாங்களே. மற்றபடி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பாக இருக்கிறது நம்ம விஜய் சேதுபதி மாதிரி ஆளுக்களை ஈஸியாக ஓகே அப்படின்ட்டுருவாங்க.
ஆ
நம்ம சென்டிமெண்ட். இப்போ ரஜினிலாம் வரும்போது அப்படி தானே, அவர் கருப்பாக அப்படி தானே இருந்தார். அந்த மாதிரி நிறைய பேர் ஒரு ராஜ்கிரன்னா இது ஒரு முரட்டுத்தனமாக அவர் வந்து பெரிய பர்சனாலிட்டின்னு பார்க்கலாம். அவன் கேரக்டராக பார்த்தோன்னே இது ஓகே அப்படின்ட்டான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரும் அவன் அவன் ஊருக்கு தகுந்த மாதிரி அவன் அவன் ஆட்களை வந்து டேஸ்ட் வந்து லைக் பண்ணுவான். இதே ஒரு கேம்ஸ் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நம்ம தோனி வந்து இங்கே இருக்கிறவன் எத்தனை பேர் லைக் பண்ண, அவன் எந்த ஊருன்னு பார்க்குறோமா இல்லையா?
இல்லை,
அதே மாதிரி நம்ம ஊர் ஆளுங்க அங்கே போகிறாங்கன்னு சொல்லி சொன்னோம்னா அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கிறவங்க நம்ம டீமில் இருக்கிறவங்க வந்து எத்தனை பேர்த்த வந்து பிரமாமா லைக் பண்ணான். ஈவன் சிலோனில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அதில் சில பேர்த்த வந்து நம்ம முத்தையா முரளிதரன் அது இதுன்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து சில இதில் வந்து அந்த இதெல்லாம் தாண்டி ஒரு பட்டத்தில் வரும். சில இதில் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகி போகும். இதில் நம்ம ஆள் நம்ம ஆள் அப்படி இப்படின்னு சொல்லி பார்க்குறது அப்படிங்கிறது அந்த பாகுபாடு வந்துடும். அதனால் பெண்களை ஏற்றுக்கிட்ட அளவுக்கு ஆண்களை வந்து இது வரைக்கும் தமிழில் வந்து ஏற்றுக்கிட்ட, தெலுங்கில் ஹிந்தியில் ஏற்றுக்கிட்ட அளவுக்கு ஏற்றுக்கல.
ஏன்னா சவுத்துலேருந்து போன ஸ்ரீதேவி அவர்களாக இருக்கட்டும், சவுத்துலேருந்து போன ஐஸ்வர்யா ராய் அவர்களாக இருக்கட்டும்,
இது எல்லா ஊருக்கும் அதே மாதிரி தான். நமக்கு வந்து ஒரு ராஜசேகர் மட்டும்தான் அங்கே இருந்த ஒழிய பாக்கியெல்லாம் இங்கே பிரமாமா இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் வந்து இங்கே இருக்கவங்களுடைய படங்கள் கேரளாவில் வந்து எவ்வளோ பிரமாமா ஓடுது.
எஸ் எஸ்.
அதே மாதிரி அங்கே இருந்து ஏதாவது ஒரு படம் பாகுபலி அப்படின்னு சொன்னோம்னா இப்போ தெலுங்குக்காரர் தான் பண்ணார் அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குற படம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி பார்த்தாங்க. ஓகே பிரபாஸ் அப்படின்னா அது ஒரு மார்க்கெட்டு, அது இந்த மௌலி அப்படின்னா யார் என்ன அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு பேர் வந்துருச்சு. அதனால் சினிமாவில் வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணும்போது அதுக்கு உண்டான மரியாதைகள் வந்துடும், அந்த ரெஸ்பெக்டை கொடுத்துருவாங்க.
ஆனால் நம்ம ஆள் இல்லைன்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் ரஜினி சாரும் கமல் சாரும் அங்கே பெருசாக ஷைன் பண்ண முடியல. இதுதான் ஃபேக்ட்.
நான் அவங்காளுக்கு கொடுக்கறது வந்து என்னதான் இருந்தாலும் இது அடுத்த ஆளுக்கு தானே அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு இது இருக்குது. ஆனால் அங்கேயே பிறந்தா அங்கேயே வளர்ந்தா அங்கேயே நடிச்சிட்டு இருந்தானே அது வேறு.
ஓகே சார், தெளிவாக புரியுது. எதுக்கு உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்குறேன்?
இவங்க அங்கே பேர் எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே என்னதான் இருந்தாலும் இவங்க அடுத்த அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு மைண்டில் வரும்.
எஸ். இப்போது ரஜினி சார் மாதிரி பெரிய ஒரு லெஜண்டில் இருக்காங்களா சார் ஆக்டிங்கில், இவங்ககிட்ட டேரக்டர் போயிட்டு கதை சொல்ல போகிறாங்க அப்படின்னா ஸ்கிரிப்டை ஃபுல்லாக அவங்க நரேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க கை வைப்பாங்களா ஸ்கிரிப்டில், இந்த இடத்துல இதை மாற்றுங்க, இது வேண்டாம்னு சொல்லி எதனா உங்களை புஷ் பண்ணுவாங்களா? ரஜினி சார் ஸ்பெசிஃபிக்காக அதை பண்ணுவாரா?
அது என்னென்னா வேணும்னே புஷ் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் உருவாகிட்டாங்க. இப்போ புதுசாக போகிற டைரக்டருக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, படம் ஓடுனா காசு, ஓடலனாலும் நஷ்டம் கிடையாது. ஒரு படம் பண்ணிட்டோம் ஏதோ கொடுத்து சாப்பிட்ட வரைக்கும் மீதின்னு போயிடுவாங்க. ஆனால் அவங்க 100 படம் 50 படம் தாண்டியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வியாபாரம் இருக்குது, அவங்களுக்கு ரசிகர்கள் நிறைய இருப்பாங்க. படம் நல்லா இல்லைன்னா தேட்டரை கிழிச்சிருவான், அதுவெல்லாம் கிழிச்சிருவான். அதனால் அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும் இல்லையா, கெட்ட பேர் நமக்கு தானே வரும். புது டைரக்டர் தோக்கடிச்சிட்டார் படத்துன்னு வராது, ரஜினி படம் போயிடுச்சு சரியில்லைன்னா அது மாதிரி. அதனால் அந்த படத்தில் கொஞ்சம் தேவையான இடத்துல நல்ல ஃபைட்டு நல்ல சாங்கு அதை வைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது அதையும் தாண்டி ஒரு சின்ன புஷ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, வருங்கால சிஎம் மாதிரி என்ன சொல்லு, அது சொல்லாமல் நாசுக்காமல் சொல்லி வேலை வாங்க இருக்கும்.
ஹீரோஸே கேட்பாங்க. ரஜினி சார் அதை சொல்லியிருக்காரா? உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
இல்லாமல் சொல்லாமே அப்புறம் சிஎம் நான் அடுத்தது நான் என்ன சொல்கிறது, நாட்டில் வந்து இந்த நாட்டில் சிஸ்டம் சரியில்லைன்னு அது எப்படி சொல்கிறாரு?
அதை தான் கேட்டேன். ஸோ நீங்கள் கதையை நரேட் பண்ணும்போதும்
எதுக்கு சொல்கிறாரு?
தலைமை மாறணுன்றதுனால சொல்கிறாரு.
மாறணும்னா நான் தான் ஏற்கனவே படத்தில் வந்து ஹீரோயிசம்னு சொல்லி வச்சிருக்காரு இல்லையா?
ஸோ நீங்கள் படம் பண்ணாமல் போனது காரணம் இதுவும் ஒன்று.
நிச்சயமா. ஏன்னா என்னுடைய மொத படம் என்னன்னு முதல்ல நீ கேட்கவே இல்லையா? என் மொத படமே மக்கள் தான் ஹீரோ.
நீங்களும் ஹீரோ தானே படம் எடுத்தீங்க.
படத்தில் கதாநாயகனாக நீங்கள் நடிப்பது என்பது அது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அது நடிப்பு, அது கை தட்டுறாங்க, காசு கொடுக்குறாங்க, நீ பாக்குறாங்களா எல்லாம் வாங்க, எல்லாம் ஓகே. அதெல்லாம் உன் உழைப்புக்கு ரஜினி சார் நடிக்கிறதுக்கு என்ன கிடைக்குதோ அது சந்தோஷம் அவருக்கு, பரவாயில்ல, தப்பு இல்லை. கமல் அது நடிகர்கள் வந்து உழைப்புக்கும் சம்பாதிக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் நடிக்கும் போதே வந்து நான் வருங்காலத்தில் உங்களுக்கு நான் வழிகாட்டுவேன், இந்த நாட்டில் காமராஜரை விட நான் நல்ல ரூல்ஸ் கொடுப்பேன், அண்ணாவோட அற்புதமாக பேசுவேன் இல்லையா, பெரியார் ராஜாஜியோட எனக்கு மூளை அதிகம்லாம் பேசுறது இருக்கு இல்லையா, இது வந்து நாட்டை குடிச்சவர் ஆகிடும்ல இது, புரியுதா? அந்த ஜனங்களை வேறு என்ன நினைக்குதுன்னா இவங்க பேசுறதெல்லாம் உண்மைன்னு வேறு நினைக்குது, புரியுதுங்களா? இந்த அதாவது ஒருத்தன் அறியாத மக்களாக இருக்கிறாங்க, சொல்கிறதெல்லாம் நம்புறாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் நம்ம சொல்லும் போதே சொல்லணும், புரியுதா? அவங்க மக்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, அது சீட்டிங் மாதிரி ஆகிடும்ல.
கண்டிப்பாக
நீ என்ன காமராஜரை விட அதிகமாக வந்து நீங்கள் என்ன செய்திருவீங்களா? வஉசி வந்து 40 வருஷம் அவருக்கு தண்டனை செக்கு இழுத்தார், அந்த மாதிரி பண்ணிடுவியா நீ? அரசியல் பண்ண முடியுமா? வஉசி மாதிரி இதை செக்கு இழுக்க முடியுமா உன்னால்? காந்தியை சுட்டாங்க, அந்த மாதிரி துப்பாக்கி தூக்கும் போதே ஓடி வந்துடுவீங்க நீங்களா? எல்லாம் ஓடி வந்துடுவீங்களா? வந்துடுவீங்களா? அதெல்லாம் வந்து என்னென்னா இந்த சினிமாவில் உனக்கு ஒரு ப்ளஸ் கிடைக்குது, கை தட்டுறாங்க, நல்ல சம்பளம், காரு, பங்களா, போதும். அப்படி ஒரு வேளை எனக்கு அரசியலுக்கு நீ வரணும்னு ஆசைப்பட்டா சார் எனக்கு போதும் சினிமா நிறுத்து, அடுத்தது நேராக போய் மக்கள்கிட்ட போய் ஒரு கட்சி, இப்போ கமலஹாசன் சார் பண்ணுறாரு, கொஞ்சம் ஓரளவுக்கு கமலஹாசன் சார் நான் பாராட்ட தான் செய்வேன்.
தோத்தாலும் நிற்கிறாப்புல.
அவர் நிற்கிறார், இறங்குனார். இறங்கும்போது முதல்ல கொஞ்சம் அவர் கொஞ்சம் அவரு என்ன நினச்சார்னா, அப்படியே கேப்பில் லிஃப்ட்டில் டக்குன்னு சிஎம்மா இல்லாமான்னு யாராவது சொல்லியிருப்பான் இல்லையா? நான் வந்து முதல்ல படம் எடுக்கும்போது மக்களுக்கு பணி செய்யணும்னா மக்கள்கிட்ட போய் பணி செஞ்சு அப்புறம் தலைவர் ஆகுன்னு தான் சொல்கிறேன். எந்த ஒரு தொழிலுமே தெரியாமல் போய் நம்ம செஞ்சோம்னா அதில் ஃபெயிலியர் வந்துடும், புரியுதுங்களா? அப்படின்றதுக்கு தான் நான் படம் எடுத்தேன். நான் எம்ஜிஆர் ஒரு ஆள் மட்டும்தான் சின்ன வயசுலேயே அரசியலுக்கு வந்ததுனால, ஆரம்பத்திலேயே அரசியலுக்கு வந்ததுனால அரசியலை கற்றுக்கிட்டு தான் அரசியல் சினிமாவிலேருந்து போனார். அதனால் அவர் ஒரு ஆள் தான் ஜெயிக்க முடியுது.
அப்புறம் ஜெயலலிதா அவர்களும் கற்றுக்கிட்டு தான் வெளில வந்தாங்க.
கற்றுக்கிட்டு தான் போனார். எம்ஜிஆர் கற்றுக் கொடுத்தார் வேறு. அவங்க கற்றுக்கிட்டாங்கன்றதை விட எம்ஜிஆர் தனக்கு அடுத்தது அவங்கள கொண்டு வர்றதுக்காக நல்லா பயிற்சி கொடுத்தாரு. அவங்களும் கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க நம்பர் 1 ஹீரோயின் இல்லையா, ஒரு ஏற்கனவே சினிமாவில் வெற்றி பெற்றவங்க, அதில் போய் கற்றுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது பாக்யராஜ் சார் கட்சி ஆரம்பித்தார், என்னுடைய குருநாதர். நான் அப்போ அவருக்கோட என்னோட முரண்பாடு, அவர் மேலே எனக்கு ரொம்ப பிரியம், ஒரு பெரிய அண்ணன் மாதிரி தான் இருப்பேன் நான் எல்லாம். கட்சி ஆரம்பிக்கும் போது எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. இல்லை சார் எது கட்சி, இல்லை எம்ஜிஆர் வாரிசுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம கட்சி ஆரம்பித்தா பெரிய லெவலுக்கு ஏதாவது பண்ணிடலான்னு எல்லாம் நினைக்கிறாங்கன்னு அது சரியாக வராது சார். எம்ஜிஆருக்கு வாழ்க்கை வரலாறு வேறு, சிறு வயசுலேருந்து போராடி போராடி சாப்பாட்டு கஷ்டப்பட்டுலாம் வந்திருக்கிறாரு. அவர் பயிற்சி வேறு சரியாக எடுத்தார். வரும்போதே கதை சட்டை போட்டுதார் சின்ன வயசில் அவர்.
காங்கிரஸ், அப்புறம் திமுக, எவ்வளோ நாள் பொறுமையாக இருந்து ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அதுவும் வந்து கொஞ்சம் அவருக்கும் அவருடைய ஃப்ரெண்டு வந்து கலைஞருக்கும் ஒரு மோதல் வந்தது. அப்போடும் கொஞ்சம் யோசித்து தான் ஆரம்பித்தார். அது எவ்வளோ சிக்கல், எவ்வளோ போராடி அப்படி ஜெயிச்சார். நீங்கள் திடீர்னு ஆரம்பித்து எல்லாம் பண்ணால் சரியாக வராது சார். அது வந்து அரசியல்ன்றது சாதாரண இல்லை, சினிமாவோட பயங்கரமாக. சினிமாவில் மூளை இருந்து உழைப்பு இருந்தால் போதும், அதில் உயிரெல்லாம் பலி கொடுக்கணும். திடீர்னு 2 பேர் 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவான், ஆனால் நம்ம தொண்டரை 5 பேர் வெட்டி விட்டான்வான், 5 பேர் தீ குளிச்சுட்டான்வான். இதெல்லாம் நம்ம சமாளித்து போகணும். மேலே அதில் இருக்குது அப்படின்னா, இல்லை இல்லை அவர் எம்ஜிஆர் வாரிசுன்னு சொல்லிட்டாருன்றதுக்காக பல பேர் தூண்டி விட்டாங்க அவரை. பாக்யராஜ் சார் நல்லவர், யாராவது சில சொல்லும்பொழுது கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நம்பிடுவார். அது எனக்கு உடன்பாடு இல்லை சார்னு சொன்னேன். என்னய்யா நீ உனக்கு அரசியல்லாம் பேசுகிற, கம்யூனிஸ்ட்லாம் இருந்து வந்திருக்கிற, இதை நீ அதனால தான் அப்படி வேணாம் வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொன்னார் என்ன. அப்புறம் கட்சி ஆரம்பித்தார். அவர் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு குழு போட்டார். அதில் கூட 5 பேரில் ஒரு ஆளை என்னை போட்டிருந்தார், தலைமை குழுன்னு ஒன்று போட்டிருந்தார். நான் அதில் எனக்கு செயல்படலை, விருப்பம் கம்மியாக இருந்தது சொல்லிட்டேன். அவர் அப்பயே வருத்தப்பட்டார். நான் அப்புறம் என்ன சொன்னேன், நீங்கள் பின்னாடி அது என்ன எனக்கு என்னமோ உனக்கு இப்போ இல்லை, உங்களுக்கு பின்னாடி தெரியும். ஏன்னா நான் அரசியல் இருந்துட்டு உள்ளே வரேன், நீங்கள் முத முத அரசியலுக்கு போகிறீங்க, சினிமாவுக்கு வரதே நான் அரசியல்லாம் பார்த்துட்டு உள்ளே வரேன் அப்படின்னு. அப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்தார். அது பெரிய ஒரு தப்பான அனுபவமாகி சொத்துக்கள்லாம் நிறைய இழந்து, அப்புறம் அவரே தெரியாமல் காலை வச்சுட்டேன், இது தப்பு, என்னுடைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்தார்.
உங்ககிட்ட அதை பற்றி வருந்திருக்காரு அவர்?
இல்லை, அது சொன்ன உடனே நான் ஃபோன் பண்ணி பேசினேன். பேப்பரில் அவர் வந்து கட்சியை கழிச்சிட்டாருன்னு உடனே நான் தலைமை பேசி, சார் உங்களை பார்க்கணும் அப்படின்னார். என்ன சேகர் எப்படி இருக்கிற அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நம்ம நீங்கள் மேற்கொண்டு இது கண்டினியூ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, கட்சி சுத்தமாக இருக்கிறதும் போயிடும், உடம்பு போயிடும், அது போயிடும், இது போயிடும். இப்பயே நீங்கள் கழிச்சிட்டீங்க. இப்போ கழிச்சிட்டது வந்து தோல்வி நினைக்காதீங்க. நமக்கு ஒன்று வரல, தெரியாதனமாக உள்ள காலை வச்சுட்டோம். அப்புறம் அது தப்புன்னு தெரிஞ்சு தான் ஒத்துக்கணும், ஒத்துக்கிட்டு தான் வீரம். இப்போ நீங்கள் கலைச்சது ஒரு பெரிய வீரம், ஆரம்பித்தது அறியாமை. ஆனால் இப்போ துணிச்சலாக தூக்கி போட்டிங்களே, பெரிய தைரியம். இல்லைன்னா என்ன ஆகணும், குடும்பம் மொத்தம் எல்லாமே சேர்த்து ரொம்பல போய் மாட்டியிருக்கோம். அதனால் நீங்கள் பெரிய நல்ல காரியம் பண்ணீங்க. எனக்கு வராதுன்னு சொன்னீங்களே, அடுத்தவங்க கெடுத்துக்கிட்டாங்க அவங்க கெடுத்துக்கிட்டாங்கலாம் சொல்லலை. நான் வளர விடாமல் இவங்க கெடுத்துட்டாங்க அவங்க கெட்டாங்கன்னு சொல்லலை. எனக்கு இது வரல, இதனால் எனக்கு நிறைய நஷ்டம், தெரியாத விஷயத்தில் ஈடுபட்டு நான் பண்ணிட்டேன், இது பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பாராட்டினேன். அப்புறம் என்ன வாயான்னாரு. நேராக போய் பாராட்டி நல்லா எதிர்த்து பேசினாலும் ஃப்ரெண்டாக இருக்கேன் அவர்கிட்ட, அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஹைலைட்டு. ஆக்சுவலாக ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்குற பர்சனும் பாக்யராஜ் அவர்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிகழ்வை கேட்குறேன், நடந்துச்சான்னு தெரியல, நீங்கள் அவரோட க்ளோஸ் அசோசியேட் அனுபவம் கிட்ட கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்,
பாக்யராஜ் அவர்கள் சாரோட ஒரு படம் அந்த அளவு எதிர்பார்த்த மாதிரி ஓடலை. அப்போ ஒரு நகரத்தை கடிச்சிட்டு ஒரு ரூமில் உட்காந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து வர்றவங்க போகிறலாம் ஒன்று நலம் விசாரிக்கிற மாதிரி கேட்டு போகிறாங்க, என்னாச்சு படம் சரியா போலியா போலின்ட்டு. ஒரு இடத்துல பாக்யராஜ் சார் அவர்கள் ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தரை கூப்பிட்டு அவரை திட்டியிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா படம் ஷூட்டிங் அப்பையும் பாக்யராஜ் சார் அவர்கள் இந்த பாய் தலகாணி ஒன்று இருக்கும், அசிஸ்டன்ட் கொண்டு வருவார், அதில் தான் படுத்து தூங்குவார். ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு மட்டும் அந்த குறிப்பிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டர் கொண்டு வரலையா. ஸோ என்னோட படம் தோத்ததுக்கு நீ தான் காரணம், நீ அந்த பாய் தலகாணி கொண்டு வரலன்னு சொல்லிட்டு ஒரு கடிஞ்சதாக ஒரு தகவல் இருக்கு. உண்மையா சார் அது? அந்த அளவு சென்டிமெண்ட் படம் கேட்குறேன்.
அவர் சென்டிமெண்ட் தான். அவர் உதாரணத்துக்கு அசிஸ்டன்ட் டேரக்டருக்கெல்லாம் ரொம்ப மரியாதை கொடுப்பார், ஃபேமிலி மாதிரி தான் நினைப்பார்.
ரொம்ப குடும்பமாக நினைப்பார் அவர். அதிக சம்பளமும் கொடுப்பார் அசிஸ்டன்ட் டேரக்டருங்களுக்கெல்லாம். இப்போ நீங்கள் அவர் ரூமில் நீங்கள் இருக்கீங்க, நைட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு லேட் ஆயிடுச்சு, மறந்து அவர் ரூமில் அவர் படுக்கிற பெட்லேயே நம்ம படுத்துட்டோம்னு வச்சுக்கலேன், எழுப்பாதியா பாவம் தூங்குறான் அப்படின்வார். வேறு அந்த யோ எவன் அங்கே படுத்து அவனை வெளியில் அந்த ரூமில் போய் படுக்க சொல்லிடுவாங்க. அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தாய்மை மனப்பான்மை உள்ளவர் தான். பட் அது பொசசிவ்ல என்ன பண்ணுவோம், தங்கிட்ட வேலை செய்கிற வெளியில் போயிடக்கூடாதுன்னு நினைப்பார்.
பாக்யராஜ் சார்.
ஆமாம், அவனையும் கூடயே வச்சுக்கணும், ஏன்னா நமக்கு பழக்கமானவன் இருக்கணும் கூட, வெளியில் இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பான்னு நினைப்பார்.
ஆ
அதனால் வெளியில் கிளியில் டைரக்ஷன் கிரக்ஷன் கழிச்சு போனீங்கன்னா ஐயோ வேணாயா அவர் போகலான்னு கூட சொல்ல சென்டிமெண்ட்னாலும் சொல்லுவார் இல்லையா.
கரெக்ட்.
அவர் பிச்சு பிடிங்கன்னு தான் நாங்கள் வெளியில் வரணும்.
இந்த அளவு சென்டிமெண்ட் பாரு அவரு.
நல்லா ஒரு ஃபேமிலியாக நினைப்பார், வேற ஒன்று.
ஓகே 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 சார், தெளிவாக புரியுது சார். சார் பாக்யராஜ் சார் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு என்ன ஆச்சு நீங்கள் சொன்னீங்க.
அதே போல் என்ன பண்ணேன், அது முடிஞ்சு போச்சு. அந்த அனுபவம் இருக்கிறதுனால பின்னாடி நான் படம் எடுக்கும்போதும் நீங்கள் ஹீரோன்னு படம் எடுக்கும்போது பாக்கியராஜ் சாட்டியே சொன்னேன், சொல்லிட்டு தான் எடுத்தேன்.
ம் ம் ம்
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் ஏற்கனவே நிறைய பேர் அடுத்த சிஎம் ஆகணும், நிறைய பேர் சினிமாவில் ரெடியாக இருக்கிறாங்க இல்லையா. அது விஜயகாந்த் ரெடியாக இருக்கிறாரு, இந்த பக்கம் வந்து ரஜினி இருக்கிறாரு, அது டிஆர் இருக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரத் சார் உள்ள வந்தார்.
இந்த சினிமாவிலேருந்து ஒரு சிஎம் வந்தாவே தாங்காது இல்லையா. இது 10 பேர் சினிமாவிலேருந்து எல்லாம் போகணும்னு நினைக்கிறேன்னா இது என்ன, அது நாடு தாங்குமா? இது புரியுதா? நாடுன்றது அப்படி இல்லை, அது பொறுப்பான ஒரு விஷயம். சினிமா இல்லாத கூட வாழ்க்கை மக்கள் இருந்துடலாம், அரசியல் நல்லா இல்லைன்னா அந்த நாடே குடிசேவராகிடும்.
எனக்கு என்ன புரியல சார், மற்ற
அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, தயவுசெய்து வந்து நான் ஒரு படம் எடுக்கிறேன், ஃபஸ்ட்டு படம் அதான் எடுக்க போகிறேன், நீங்கள் என்னையும் ஏற்றி சொல்லியிருக்கிறேன்னு நினச்சி வருத்தப்பட்டுறாதீங்க, சொல்லிகிட்டே போய் எடுக்கிறேன். எடுத்தேன் அந்த படம், எடுத்தேன். எடுத்து வெளியில் வந்தது. எனக்கு நிறைய பேர் விமர்சனம், சினிமாவுக்கு ஹீரோக்கெல்லாம் ஏன் அரசியல் வரக்கூடாதுன்னு சொன்னேன். நான் வரக்கூடாதுலாம் சொல்லலை, பயிற்சி எடுத்து வரணும். வந்து ஒரு 10 வருஷம் பயிற்சி எடுக்கலை, என்ன எடுத்தோடனே சிஎம் ஆகணுமா என்ன? இது என்ன இருக்குது? ஒரு எம்எல்ஏ வந்து திடீர்னு சினிமாவில் வந்து நான் ஹீரோவா சூப்பர் ஸ்டார் ஆகிறேன் என்ன போடுங்க சார்னு சொன்ன ஒத்துவீங்களா? எம்எல்ஏ நடிக்க வந்துட்டார்னா வெளியில் உட்கார வச்சு 5 வருஷம் அவன் ஒரு 4 சீன் கொடுக்கறதுக்கு இல்லையா, அப்படி தானே கொண்டு வருவாங்க. அப்போ நீ போகும்போது அவங்க வந்து விட்டுருவாங்களே? அதனால நீ போய் பயிற்சி எடுக்கணும்னு நினச்சிக்கிறது தான் என்னுடைய பாலிசி. எனக்கு வரக்கூடாதுலாம் இல்லை, எதில் வந்தாலும் பயிற்சி எடுத்துக்கிட்டு வரல வரணும், இல்லைன்னா வரக்கூடாது.
சார் ஆக்சுவலாக ஒரு ஒயின் ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர், கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர், இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் கூட படம் பண்ணியிருக்கீங்க, தனுஷ் அவர்கள் கூட படம் பண்ணியிருக்கீங்க, இப்போ என்னன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வரைக்கும் படம் பண்ணிட்டீங்க சார். எப்படி அவ்வளோ தூரம் இருந்து இந்த பயணம் போயிருக்கு? ஏன்னா அந்தளவுக்கு கீழே இருந்து ஒரு மனுஷன் இவ்வளோ பெருசாக வரதெல்லாம் பெரிய விஷயம் சார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆசைப்பட்டாச்சு, அதுக்கு நம்ம கரெக்டாக இருப்போமா அப்படின்னு நினைக்கும் போது நம்ம சின்ன சின்னதாக ஏதாவது ஒன்று நடிப்போம், ஒருத்தவங்ககிட்ட பேசுவோம். அவங்க எங்கே நீ நடிப்பியாடா நீ அப்படின்னு ஒவ்வொரு குரல் நம்ம கேட்கும்போது நம்மளை அறியாமலே நமக்குள்ளே ஒரு நடிகன் இருக்காங்கிறத நம்ம உணர்றோம். அதுக்கான ஒரு பயணத்தை நம்ம மேற்கொள்கிறோம். எங்கேயோ யாரையோ எப்படியோ பிடிச்சி ஏதோ நம்ம ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இது பண்ணுறோம். பலதரப்பட்ட வேலைகள் செஞ்சுருக்கோம். சென்னை தான் 25 வருஷமாக சென்னை தான் இது. அதில் இப்போ கடைசியாக ரொம்ப வருஷம் பயணித்த வேலைன்னா டிரைவர் வேலை தான், கால் டிரைவர் இதுதான். நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். நான் 2000லேருந்து 2007 வரைக்கும் நடிகர் சங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான். அதனால நான் எல்லா ஆர்டிஸ்ட் கூட அப்போயே நான் வந்து எனக்கு தெரியும் ஒரு இடத்துல எந்த மாதிரி இடத்துல எப்படி அவங்க இருக்காங்க, எப்படி நம்ம கூட நடிக்கிறவங்க எப்படி இருந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய அங்கேருந்தே பார்த்து அந்த வயசில் ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக எல்லாமே நிறைய அமைஞ்சிச்சு. அதுலேருந்து அப்படியே தேடிக்கிட்டே இருந்தது தான். நான் நிறைய படங்கள் பண்ணேன். நான் ரோட் படங்களே நிறைய பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்குமான ஒரு படமும் அது அமையலை. பெரிய ஹீரோ படத்தில் ஒரு சீன் ரெண்டு சீன் அந்த ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில், பெரிய ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஆனால் சாதாரண பயணம் இல்லைண்ணா, இங்கேருந்து இங்கே வரதா எங்கேயோ பெரிய விஷயம்னா நிறைய பேருக்கும் நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக இருப்பீங்க, அதை மாற்று கருத்தே இல்லைண்ணே.
ரொம்ப சந்தோஷங்க.
பேரும் கரெக்டாக கலை அரசனை வச்சுருக்காங்க, கலைக்கேற்ற அரசனா நல்லா வாங்கன்னு. இது நிறைய பேரை சொல்லி பூரி படைகிறாங்கண்ணே. மற்ற ஸ்டார்ஸ் கூட பண்ணும்போது அவங்க சொல்கிற விஷயங்கள் வேறு. ஆனால் ரஜினி சார் மாதிரி உச்ச நட்சத்திரம் கூட எதனா படம் பண்ணுறாங்கன்னா அவங்க சிலாகி இருக்காங்க, ரொம்ப பெருசாக சிலாகிக்கிறாங்க. ஓ நான் சார் கூட பண்ணுறேன் அப்படி இருந்துச்சு சீக்வன்ஸ். ஒரே ஒரு செகண்டாக வந்துட்டு போவேன், ஆனால் அதுவே எனக்கு அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரேமில் ரஜினி சார் கூட நான் நிற்கிறேன் அப்படின்ட்டு. என்னென்ன வித்தியாசம்? நீங்களும் அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க, மற்ற நடிகர்கள் கூட இல்லாத அந்த ஒரு விஷயம் ரஜினி சார் கிட்ட என்ன இருக்கு?
நம்ம ஒரு சீனை, ஒரு நடிப்பை, ஒரு கொடுத்த வேலையை நம்ம முழுமைப்படுத்தும் போது நம்ம நம்ம அவங்களோட பார்வை நம்ம மேலே படுது. நம்ம அப்போ ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று இதை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ரொம்ப உறுத்துற ஒரு விஷயத்த சொன்னால் அது கரெக்டாக இருக்குது, அதை ஏற்றுக்கிறாங்க. அது ரஜினி சார் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார், சூப்பர் ஸ்டார். அவர் வந்து என்கிட்ட ஒரு விஷயம், நான் கொஞ்சம் ஆர்வ கோளாறு, நான் கொஞ்சம் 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 அறிவே கம்மி தானே வச்சுக்கங்களேன், படிப்பறிவு இல்லாதவன் தான், 9வது தான் படித்தது. டப்புன்னு ஒரு விஷயத்த நான் யாருன்னே பார்க்காம கேட்டுருவேன். எனக்கு அது சின்ன வயசுலேருந்தே இருக்குது. ஒரு விஷயம் நடிச்சிட்டு இருக்கும்போது சின்ன விஷயம் தான், கேட்கலாமா கேட்கலாம் அந்த மாதிரி தோணவில்லை, டப்புன்னு கேட்டுட்டேன். சார் இல்லை சார், இது இப்படி சார், நீங்கள் அப்படி அந்த விசில் அடிக்கிறீங்களே சார், அதுக்கடுத்து நான் இது இப்படி சாருங்கிறேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை எடுத்து இப்படி இல்லைன்னு சொல்லுங்கள் சார், இப்படி இப்படி பண்ணிக்கலாமா சார், இப்படி பண்ணிக்கோமா சார்னு பண்ணிட்டு காமிச்சிட்டேன். டக்குன்னு பண்ணி காமிச்சோன்னே எனக்கு ஒரு பயம், ஆர்வ கோளாறுல ஏதோ பண்ணிட்டோமா என்னடா அது அப்படின்னு. டக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டார் சாரு. அது நல்லா இருக்கே, உங்கள் பேர் அப்படின்னாரு.
கலையரசன் சார் அப்படின்னா ஓகே அப்படின்னாரு. ஷார்ட் முடிஞ்சிச்சு. நீ சார் நெல்சன் சார் இருந்தார். யார் இவர் அப்படின்னாரு. போச்சுடா எதையோ சொல்லிட்டோம், என்ன என்ன நினச்சிக்க போகிறாரோ அவருக்கு இவர் என்ன சொல்கிறாரோ வேற கேட்டு வேற இப்படி இடையில அவங்க அந்த பக்கம் அப்படி போகிறாங்க. ஷார்ட் முடிஞ்சு நான் இப்படியே நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னமோ பேசுகிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று நடக்குது, நடக்கட்டும், எதாக இருந்தாலும் பார்ப்போம். அப்புறம் மறுபடியும் ஒரு நாள் ஷூட்டிங் கூப்பிட்டாங்க. அது போகிறேன், இந்த சீனை நடிச்சிட்டேன். நடித்ததுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இன்னொரு டேட் சொல்கிறாங்க, இதோட கண்டினியூட்டி இன்னொரு நாள் இருக்குது அப்படின்னு. அந்த டேட்டில் காலைல ஒரு 8 மணி ஆச்சு, கூப்பிடவே இல்லை, யாருமே எதுவுமே சொல்லலை. முதல் நாள் எதிர்பார்த்தேன், சரி காலைல சொல்லுவாங்க போல இருக்குது அப்படின்னு பார்த்தா காலையிலையும் சொல்லலை. நானே ஃபோன் அடித்து, சார் என்ன சார் ஆச்சு சொன்னீங்க, யாருமே எதுவுமே சொல்லலை சார் அப்படின்னா. இல்லை கலை, அது அந்த சீன் இல்லை, ஆனால் டேரக்டர் சொல்லிட்டாரு, வேறு எதுலையாவது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாரு, கண்டிப்பாக வந்து இதில் படத்தில் ஏதோ ஒன்று பண்ணுவீங்க, ஆனால் இப்போ பண்ணது இல்லை அப்படின்னா. ஐயோ பண்ணுனது இல்லையா, ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லார்ட்டையும் வேறு சொல்லிட்டோம், நண்பர்கள்ட்ட, நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க கிட்ட இந்த மாதிரி பண்ணினேன் இதெல்லாம் சொல்லி பகிர்ந்துக்கிட்டேன், சந்தோஷப்பட்டேன், அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அப்புறம் ஒரு நாள் ஹைதராபாத் ஷூட்டிங் கூப்பிட்டாங்க. இந்த அது வேறு இது வேறு சீன் தான் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அங்கே போன உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னு நான் என்ன சார் சூப்பர் ஸ்டார் சார்னா ஐயான்னாங்க. இவர் நெல்சன் சார் டேரக்டர் சார்னார். அவர் தான் அப்போ சொல்லும்போது, இல்லை அவர் அந்த விசில் பண்ணட்டும், அதுதானே நல்லாயிருக்கும், அவரோட இது அதானே, அப்படி இருக்கட்டும், ஆமாம் நீங்கள் அப்படி பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
ரஜினி சார் சொல்றாரு அப்படியே.
அவர் 2-3 இது பண்ணிங்க சார், இப்படி பண்ணுங்க அப்படின்னா. சரிங்க சார் அப்படின்னா. டேரக்டர் சொன்னார், அப்படி பண்ணி கலை அப்படின்னாரு. சரிங்க சார்ண்ணே. அப்போ அது இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளே எனக்கிட்ட கேள்வி, இதை போய் யார்கிட்ட கேட்குறது, நெல்சன் சார்ட்டே நம்ம தொந்தரவாக இருக்கக்கூடாது, ஒரு கேள்வி ஒருத்தவங்களை தொந்தரவாக இருந்துடக்கூடாதுல்ல. எனக்கு அது ஒரு டிஸ்டர்பாகவே இருந்துச்சு. அப்புறம் நெல்சன் சார்ட்டே கேட்டேன் நான் ஒரு தடவை, சார் ஒரு ஃபோட்டோ எடுப்போமா சார், ஷூட்டிங் முடிஞ்சிச்சு சார், ஒரு ஃபோட்டோ சார் அப்படின்னா, வாங்க அப்படின்னாரு. போய் இப்படி ஃபோட்டோ ஆன் பண்ணுறேன், அது வீடியோவாக வேறு போச்சு. ஐயோ ஐயோ சார் சாரி சார் அப்படின்னு. அப்போ அந்த ஃபோன் இந்த ஃபோன் தான், ஏதாவது ஒன்று மாறிடும். அப்புறம் ஒரு எடுத்து வச்சு சாரி சார் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, சார் இந்த முன்னாடி உள்ள சீன் இருக்குல்ல சார் அப்படின்னா, நல்லா இருக்குங்க அப்படின்னா. அப்பா ரொம்ப நன்றி சார்.
எந்த அளவு பயத்துல தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாங்க, எனக்கு இப்போ அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து இந்த படத்தை பற்றின ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இருக்கம்மா நடித்தோம், இருக்கம்மா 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 இன்னும் மனசுக்குள்ளே இறுக்கமாகவே இருந்துச்சு.
ஐயோ, ஆடியோ லான்ச் நேரில் பார்த்தீங்களாண்ணா?
ஆமாம்,
பார்த்தீங்க. அங்கே எப்படி இருந்துச்சு அந்த வைபு?
அது எல்லாரும் ஓன்னு கத்தும்போது, அது ஒருத்தருக்கான குரலாக இருக்கும்போது நமக்கே பக்கத்தில் நிற்கிற நமக்கே இப்படி இருக்க, அந்த மனுஷனோட மனநிலைமை என்னவாக இருக்கும்? இப்போ அப்போது அது எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கான், அவ்வளோ சத்தத்தையும் அப்படி அமைதியாக அப்படி ரசித்து அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கு மரியாதையாக ரிப்ளை பண்ண தெரியுதுன்னா அந்த ஆள் தானங்க சூப்பர் ஸ்டாரு.
அந்த ஆளுன்னு சொல்ல, ஐயோ மரியாதை குறாளா, அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஓகே. என் அன்பார்ந்த ரஜினி சார் ஃபேன்ஸ், என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, அதுக்கான பதில் முடிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. கூலி படத்தில் உங்களை சர்ப்ரைஸ் பண்ண போற அந்த ஒரு கேரக்டர் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா loki படங்கள்னாலே ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக ஒரு கேரக்டர் இருக்கும். அது மாதிரி இந்த படத்தில் ஏதோ அந்த கேரக்டர். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.